அஜித் அண்ணாக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் கார் பந்தயம், பைக் பந்தயம். அதில் வந்து அவங்க டீம் 3வது இடம் வின் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ 3, அடுத்து ஃபஸ்ட்டு, அடுத்த இதில் கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு அடிப்பீங்க, இந்த நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்ப்பீங்கிற பெரிய நம்பிக்கை இருக்குது. என்னோடய வாழ்த்துக்கள்.
அந்த விபத்து ஆகி அதுக்கப்புறமும் கலந்து வெற்றி பெற்றிருக்காரு. அதை
அவருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு விபத்தான். அவருக்கு அவர் பார்க்காத விபத்து இல்லை, அவ்வளவு இது. நீங்கள் எவ்வளவு தான் பாதுகாப்பாக இருந்தாலும் சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும். ஆனால் அவருக்கு பெரிய அவருடைய நம்பிக்கை இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது. அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் கூட இருக்கிறாரு. கண்டிப்பாக அவருக்கு எதுவுமே ஆகாது. அவர் சேஃபாகவே எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சிருவார். இந்த மாதிரி சின்ன சின்ன தடங்கள் நடக்கத்தான் செய்யும்.
ஆனா அந்த கார் ரேஸ் நடக்கக்கூடிய மாதங்கள்ல வந்து படங்களை கூட தவிர்த்து தான் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
என்னது?
கார் ரேஸ் நடக்கக்கூடிய மாதங்கள்ல படங்களை கூட தவிர்த்து தான் சொல்லியிருக்காரு. அது ஒரு திரைத்துறையில இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவருக்கு பிடிச்ச விஷயம். ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செயல்படுத்தி பார்க்குறதுல எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், செயல் இருக்கும். அது மாதிரி அவருக்கு பிடிச்ச விஷயம் படத்தை முடிச்சுட்டு அங்கே போகிறாங்க. படம் பண்ணிக்கிட்டே இருக்கையில அங்கே போகல, படத்தை முடிச்சுட்டு அங்கே போகிறாங்க. அங்கே முடிச்சுட்டு திருப்பி திரைத்துறைக்கு வராங்க. சந்தோஷம்தான். அது அவருக்கு பிடிச்ச விஷயம் செய்கிறாங்கல்ல, அதனால நம்ம அதுக்கு நம்மளும் வாழ்த்து தான் சொல்லணும்.